Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வீட்டுக்கு வந்தோம் இல்லையா, தீபாவளிக்கு வந்து ஒன் மந்த் ஸ்டே பண்ணிட்டோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து ரிட்டன் வந்து சென்னைக்கே போகிறோம். ஒர்க் போனோம்ல, வந்து ரொம்ப நாள் தங்கிட்டோம். நான் மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வெங்கட் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள போயிட்டு இனிமேல் எழுப்பிட்டு அவங்க குளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அழைச்சிட்டு போகணும். அவங்களுக்கு மனசே இல்லை. வீட்டுக்கு வந்துட்டா ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி ஸ்கூல் போகிறா போல் தூங்கிட்டே இருக்கிறாங்க. போயிட்டு கிளம்பு கிளம்புன்னு எழுப்ப வேண்டியதாக இருக்குது. சரி, போகிறத நம்ம ஒரு குட்டி vlog எடுத்து போடலாமேன்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கணும்ல, அதுக்காக தான் காய்ஸ் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணி விட்டு போயிட்டு subscribe பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க. கீழே வந்து ரெட் கலர் பட்டன் இருக்கும். Subscribe பட்டனை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும். அதை டச் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நான் வந்து கிளம்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ண. ஓகே காய்ஸ், பாய்.
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே என்
வழியாக நம்ம வந்து இவங்களை எழுப்பி விட்டு கிளம்ப சொல்லியாச்சு. கிளம்பிட்டு இருக்காங்க.
வாட்ச் இருக்குது.
வாட்ச் அந்த ரூமில் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன். கிளம்பிட்டு இருக்காங்க. ஓகே, நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் சொல்லு.
Hi families.
Okay friends, நான் கிளம்பிட்டு வந்துட்டேன். வெங்கட்டும் கிளம்பிட்டாங்க. மார்னிங் டிஃபன் முடிச்சிட்டோம். எங்கள் அத்தை வந்து ஃபிஷ் வாங்கியிருக்காங்க. ஃபிஷ் வந்து சமைச்சு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து செம்மையாக சமைப்பாங்க. எனக்கு அவங்க சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு அவங்க சமைச்சு சாப்பிட்டு. சரி இன்றைக்கி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பிட்டு கிளம்பிடுவோம். வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாம். இங்கே வந்து நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது இன்றைக்கி நம்ம சென்னைக்கு
என்ன கிளம்பிட்டீங்களா?
கிளம்பியாச்சு. ஹாய், நம்ம சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு போயிட்டு நம்ம அடுத்த விளாக்ல வந்து நம்ம சென்னை தான் பிளான் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா லீவு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம இங்கே தான் கிளம்புறோம். திரும்ப பொங்கலுக்கு இன்னும் ஒரு ஒன் மந்த் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு மறுபடியும் வந்துட்டு பொங்கல்லாம் இந்த மாதிரி நம்ம ஸ்டே பண்ணி உடனே கிளம்பிடலாம்.
ஆமாம், பட் என்ன பண்ணுறது, ஒர்க் போய் தானே ஆகணும்.
ஓகேங்களா? ஓகே,
அதனால தான் கிளம்பியிருக்கோம்.
இது ட்ராவல் விளாக் தான் இன்றைக்கி. நம்ம நம்ம வந்து வீட்டில் அம்மா சமைச்சிட்ருக்காங்க. ச சமைச்சிட்டு தான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அம்மா சாப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்க அம்மா. அதனால் வந்து சமைச்சிட்டாங்க. சா சமைச்சிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து நேரத்தில் கிளம்பினா நம்ம ஈவினிங்குள்ளேயே நம்ம சென்னை போயிடணும்.
ம், என்ன போகலாமா, இங்கே இருக்கலாமா?
ஓகேவா? போயிடலாம். ஏன் போகலாம்.
உங்களுக்கு போகிறதுக்கே மனசு இல்லை.
நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டுருக்கோம். ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் மறுபடியும் இப்போ பொங்கலுக்கு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுவோம். அதுக்குள்ளே போயிட்டு வரோம். ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வழியில் என்னென்ன பார்க்குறோன்றதை நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் படித்த ஸ்கூல். இந்த ஸ்கூல் வழியாக தான் நாங்கள் போவோம் மெயின் ரோட்டுக்கு. மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இந்த ரோடெலாம் இப்போ புதுசாக போடுறாங்க. இப்போ வந்து புதுசாக போட்டுட்ருக்காங்க. சென்னை டு கும்பகோணம் பைபாஸ். இந்த இடத்துக்கு நேராக பாலம் கட்ட போகிறாங்க. அதான் இது பாதி விட்டுருக்காங்க. பட் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. நான் காமிக்கிறேன். அங்கே பாதி முடிஞ்சு வேலைலாம், அதெல்லாம் நான் காமிக்கிறேன். எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு, இது எங்கள் ஊர் தானா அப்படின்ட்டு. சூப்பராக பண்ணியிருக்காங்க ரோடெலாம். மழை பெஞ்சிட்டு இருக்கு, இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே ரோட் சைடு ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதுதான் இப்போ புதுசாக போட்ட ரோடு. ஃபஸ்ட்டு சிங்கிள் ரோடாக தான் இருக்கும் சென்னை டு கும்பகோணம்க்கு எங்கள் ஊர் சைடு. இப்போது பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் நிறைய வயல்லாம் போட்டிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வில்லேஜ் தானா, ஃபுல்லாக நல்லா பசுமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இங்கேருந்து நம்ம ஊர் வீராநேரியிலேருந்து சென்னைக்கு வந்து இந்த டேங்க் வழியாக தான் தண்ணி போயிட்டு இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி. ஆ
இவ்வளோ மழை பெஞ்சு இந்த இடத்துல தண்ணி இல்லை பாரு.
ஆ கீழெல்லாம் திருவிழா நடந்திருக்கு போல.
எல்லாம் சேர்த்து.
இங்கே ஆத்திருவிழா இந்த சைட்லாம் நடக்கும். பண்ருட்டிக்கு அப்புறம் இந்த கீழே பாலத்துக்குள்ள ஆத்திருவிழா வைப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ நாங்கள் வந்து லெவன் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்புனோம்.
ஆ, இதுக்கப்புறம் ஹைவே தான்.
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சா, நாங்கள் விக்கிரவாண்டி டோல்கேட் கிட்ட வந்துட்டோம். சரி சாப்பாடு சாப்பிட்டு போகலான்னு சொல்லியிருந்தாங்கல்ல, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் சாப்பாடு எடுத்துக்கிட்டோம். நைட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரி இங்கே சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஹோட்டல்ஸ் பார்த்துட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு நான் ஹோட்டலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே சென்னையில் மழை விட்டுச்சும்பாங்க, மழை விடலை. வர வர ரொம்ப மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது.
செம்ம மழை. ஆ ட்ரைவ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவ்வளோ அந்த அளவுக்கு மழை பெய்யுது.
ஒரு இடம் மழை பெய்யுது, அடுத்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருந்தால் மழை இல்லை, அப்படி மாறி மாறி தான் இருக்குது இல்லை.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஹோட்டல்ஸ் தேடிட்டு இருக்கோம். நான் சாப்பிட்றப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டடன் டடன். இது வந்து சென்னை டு இந்த பாலத்து மேலே உளுந்தூர்பேட்டை லைனா? உளுந்தூர்பேட்டை லைன் மேலே.
இங்கெல்லாம் சூப்பராக இருக்குல்ல செடிலாம் வச்சு.
ஏன் மனது இங்கே பாரு,
ம் ஆ இங்கே தான் ரைட்டில்.
மழை விட்டுருச்சு.
அதுக்குள்ளேயே மழை விட்டுடுச்சு. இதெல்லாம் நான் ஆட் பண்ண மாட்டேன். எப்படி இருக்குல்ல இங்கெல்லாம் புயல் வந்தப்போ செம்ம மழை, இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான் இருந்துச்சு.
ஆ இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடும்.
ஆ வண்டலூர் வந்தாச்சு.
நான் பிரிட்ஜு தான் வருது.
ஆ வண்டலூர் ஜூ சரியாக தெரியல, காமிக்கலான்னு பார்த்தா.
ஜூ வந்து அப்படியே இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் ரைட்டில் இருக்குது.
ஆ மேலே பாலத்தில் இருந்தால் தெரிஞ்சிருக்கும், கீழே போகிறதுனால சரியாக தெரிய மாட்டேங்குது. வந்துட்டோம் வந்துட்டோம் பொறுமையா.
வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து திருச்சூர்லேருந்து கரெக்டாக பக்கத்தில் தான் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நமக்கு.
இப்போ ஒன் மந்த் ஆகுது இங்கே வந்து.
கோல்டு பெருங்கலத்துன்னு சொல்லுவாங்களா அதை. இங்கெல்லாம் நாங்கள் சண்டே வந்து அவுட்டிங் இந்த பக்கம்லாம் நாங்கள் வருவோம். நம்ம கார்லலாம் அந்த இடம் தான் அது.
ஆ
ஒரு நகை திருநாங்கல்ல, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற வீட்டோட தான் இங்கே பக்கத்தில் தான், இங்கே தான்.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு முடிச்சூரில். ஆ ஆ
ஆ நாங்களே இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு போகிறோம். எங்கள் எங்கள் வீட்டை யாருக்கு திருடிறாங்கன்னு தெரியல, என்னன்னு தெரியல.
ஆ ஏன் சத்யா இல்லை,
சும்மா இரு.
ஒரு வழியாக வந்தாச்சு வீட்டுக்கு.
ஹே கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து வந்து ஒன் மந்த் ஆனதுனால வீடு வந்து ரொம்ப க கச்சா மச்சான் இருந்தது.
ரொம்ப
ஏன்னா மச்சான் அவன் ஒரே மட்டும் தான் இருந்தான்.
டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக். நாங்கள் வந்து த்ரீ ஓ கிளாக் வந்துட்டோம்.
ஸோ நாங்கள் வந்து வந்துட்டு வந்து வந்தாச்சு.
வந்ததுலேருந்து வீடு க்ளீனிங் பண்ணிட்டு இருந்தோம், அதனால தான் வீடியோ எடுக்க முடியல.
இந்த வீடியோ நம்ம வந்து இது இதெல்லாம் முடிச்சுக்கலாமா?
இதோட முடிச்சிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு சொல்லிட்டு என்ன என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இனி டெய்லியும் நாங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம்.
இதுக்கப்புறம் ஆமாம்,
நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போவுமே தரணும்.
Okay friends.
இன்னும் சென்னைக்கு வந்தாச்சு தவிர நம்ம வந்து நாங்கள் வீட்டில் இருக்கும்போதே வந்து எங்கள் தம்பியும் மச்சானும் இருந்தாங்க. ஆனால் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. நாளைக்கு தான் போயிட்டு அடிக்கணும்.
நாளைக்கு தான் புக் பண்ணி எடுக்கணும்.
இன்றைக்கி வந்து நம்ம இண்டக்ஷன் இருக்குல்ல, இன்றைக்கி இன்றைக்கி வந்து நம்ம இண்டக்ஷன் தான் நான் வந்து சமைக்கணும்.
ம் இண்டக்ஷன் இருக்குது, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து கேஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு நம்ம வீடியோ பார்க்கலாம்.
ம்
ஓகேங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை நீங்கள் ஆல் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். ஓகே.
எல்லா வீடியோ உங்களுக்கு. Okay friends, thank you, bye.